திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இலவச தரிசனத்திற்காக பதிவு செய்த பக்தர்களின் டிக்கெட்டுகள் எலக்ட்ரானிக் குலுக்கல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளது. ஏழுமலையான் கோயிலில் டிசம்பர் 30ஆம் தேதி முதல் ஜனவரி 8ஆம் தேதி வரை வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறக்கப்பட உள்ளது. இந்நிலையில் இலவச தரிசனத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் டிசம்பர் 30, 31 மற்றும் ஜனவரி 1 ஆகிய 3 நாட்களுக்கும் சேர்த்து 1,76,000 டிக்கெட்டுகள் ஆன்லைன் மூலமாக வழங்கப்படும் என தேவஸ்தானம் அறிவித்திருந்தது. இதன்படி கடந்த 5 நாட்களாக முன்பதிவு நடைபெற்ற நிலையில் இன்று டிக்கெட்டுகள் வெளியிடப்பட உள்ளது. மேலும் ஜனவரி 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை முன்பதிவு இல்லாமல் நேரடியாக வருபவர்களுக்கு மட்டுமே தரிசனம் என்றும் அறிவிக்கப்பட்டது. கடந்த வருடம் டிக்கெட்டுகள் வழங்குவதில் குளறுபடி ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 6 பேர் உயிரிழந்த நிலையில் இந்த வருடம் டிக்கெட்டுகள் ஆன்லைன் மூலமாக விநியோகிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியன் ஸ்ட்ரீட் பிரீமியர் லீக் மூன்றாவது சீசனுக்கான ஏலம் டிசம்பர் 9ஆம் தேதி மும்பையில் நடைபெறவுள்ளது. இந்த ஏலத்தில் இந்தியாவின் 101 நகரங்களிலிருந்து 408 வீரர்கள் இடம்பெற்றுள்ளதாக ISPL நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த சீசனின் முதல் ஆட்டம் சூரத்தில் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி லால்பாய் கான்ட்ராக்டர் ஸ்டேடியத்தில் துவங்குகிறது. கேரள மாநிலம் மூணாறில் ஆம்புலன்ஸை வழிமறித்த ஒற்றை காட்டு யானையால் பரபரப்பு ஏற்பட்டது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.